Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குக்கரை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. Brownie கேக்குங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான கேக்கு தாங்க. வாங்க இப்போ நம்ம Brownie cake செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் அதுக்கு இன்றைக்கி இரநூறு கிராம் நட்ஸ் கலந்த சாக்லேட் எடுத்திருக்கேன், டார்க் சாக்லேட்டுங்க. நூற்றி பத்து கிராம் வெண்ணெய் எடுத்திருக்கேன். மூணு முட்டை, மைதா மாவு நூற்றி முப்பது கிராம், சர்க்கரை இரநூறு கிராம், கொக்கோ பவுடர் ரெண்டு டீஸ்பூன், உப்பு சிறிதளவு, வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன். வாங்க இப்போ நம்ம முதல்ல கேக் செய்கிறதுக்கு வெண்ணெயவும் சாக்லேட்டையும் பாயில் மெத்தடில் வந்து உருக்கி எடுக்கணுங்க. அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அது மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நூற்றி பத்து கிராம் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் நட்ஸ் கலந்த சாக்லேட் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இது நல்லா உருகி வருங்க. நீங்கள் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா அங்கே பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? வெண்ணெயும் சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இதை நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் கை விடாத நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு முட்டையை ஒரு ஒரு முட்டையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இந்த முட்டை நல்லா சாக்லேட்டு, பட்டர், சுகர் கூட நல்லா ஆட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு திரும்ப இன்னொரு ரெண்டாவதாக ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக ஒரு முட்டை ஆட் பண்ணி அதுவும் எல்லா கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். திரும்ப மூணாவதாக ஒரு முட்டை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா முட்டை மிக்ஸ் ஆக கொஞ்சம் லேட்டாகும். இப்போ நான் மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு டீஸ்பூன் கொக்கோ பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஜல்லி வச்சு சலிச்சு சேர்த்துக்கங்க. ஏதாவது கட்டிகள் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். சிறிதளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் அரை டீஸ்பூனால் ரெண்டு தடவை சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் மொத்தத்துக்கு. உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தாலும் நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவு நூற்றி முப்பது கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணணும். சோடா, பேக்கிங் சோடா வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவு நூற்றி முப்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஜல்லி வச்சு சலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருந்தால் கேக் நல்லா ஸ்பான்ச்சியாக கிடைக்கும். இந்த மாதிரி மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு வந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு மாவு வந்து கேக்குக்கு கரெக்டான பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதுக்கு அடியில் வந்து நல்லா பட்டர் தடவிக்கிங்க. மேலேயும் நல்லா ஓரங்களையும் பட்டர் தடவி ஒரு பட்டர் ஷீட் மேலே வச்சு அதுலேயும் பட்டர் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக் பேட்டரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து ஆட் பண்ணிட்டேன்.
ஆட் பண்ணிவிட்டு நான் அடுப்பில் வந்து தோசைக்கல்ல ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா ஹீட் ஆகிருக்கு. ஹீட்டான பிறகு நம்ம அந்த குக்கரை வந்து தோசைக்கல்ல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. கேஸ்கெட்டு விசில் எதுவுமே போட வேணாம். போடாமல் குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ண பிறகு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் அடுப்பில் வச்சிங்கன்னா அடுப்பில் வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து Brownie cake சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு நான் இப்போ வந்து ஒரு ஃபோக் வச்சு செக் பண்ணி பார்க்குறேன். நல்லா வெந்து வந்திருக்கு, ஒட்டாத வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு அந்த ஓரங்களை இந்த மாதிரி நைஃப் வச்சு எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு ஒரு பிளேட்டில் குக்கரை இந்த மாதிரி கவுத்திங்கன்னா நமக்கு கேக் வந்து சூப்பராக வந்து விழுந்துடும் பாருங்கள். ரொம்ப எம்மியாக. ஏன்னா நம்ம பட்டர்லாம் தடவி வச்சதுனால குக்கரில் ஒட்டாத சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ அது மேலே இருக்கிற அந்த பட்டர் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள். நமக்கு சூப்பரான சாஃப்டான Brownie cake வந்து தயாராகிடுச்சிங்க. இது மேலே சும்மா கலர்ஃபுல்காக சாக்லேட் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வாங்க கட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ கட் பண்ணுறேன், எவ்வளோ சாஃப்டாக உள்ளே போகுது பார்த்தீங்களா? சூப்பராக நமக்கு Brownie cake எதிர்பார்த்ததோட கரெக்டாக வந்திருக்குங்க. நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக ரொம்ப சாஃப்டாக எம்மியாக வருங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.